நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
நிலத்தகராறு பிரச்சினைகளால் மூன்று நபர்களுக்கு மண்டை உடைந்ததால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே கேத்தாண்டப்பட்டி அடுத்த அப்பனு பகுதியில் சொத்து தகராறில் நெற்பயிர்களை மாடு மொய்த்ததாக கூறி சுரேஷ் மற்றும் இரண்டு நபர்கள் மீது கத்தி மற்றும் இரும்பு ராடுகளை வைத்து மண்டையை உடைத்த அதே பகுதியில் வசித்து வரும் அசோகன் மற்றும் திவாகர், அசோகனின் மாமனார் மற்றும் சுமார் நாற்பது பேர் கொண்ட கும்பல் அடியாட்களுடன் வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்தார். மேலும் நாட்றம்பள்ளி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து வந்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா கேத்தாண்டப்பட்டி கிராமத்துலேருந்து வரோங்க. என் பேர் சுரேஷ். எங்கள் பக்கத்து நிலத்துக்காரு அசோகன்றவர் ஒரு நாற்பதுக்கு மேலே அடியாளுங்களை கூப்பிட்டு வந்துட்டு எங்களை கத்தி இரும்பு ராடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடித்து சமாதானம் பேசுகிற மாதிரி வந்தாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து மூணு பேரையும் அடித்து கீழே தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் மீட்டு ஆரம்ப சுகாதார நிலையம் நாட்றம்பள்ளி எடுத்துகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. ம்
இப்போ வந்து உங்களை வந்து தாக்குனாங்கன்னு சொல்றீங்க.
ஆ ஆ சார்,
அவங்க வந்து எந்த ஊருக்காரு?
அதே ஊர் தான் சார், கேத்தாண்டப்பட்டியை சேர்ந்தவங்க தான் சார் அவங்க.
அவங்க பேர் பேர் தெரியுங்களா உங்களுக்கு?
அசோகன் அப்படி அசோ அசோகன்ற பையன், அவங்களுடைய சித்தப்பா பசங்க திவாகர்ன்ற பையன், அவனுடைய தம்பி, இவங்க எல்லாரும் சேர்ந்தாங்க. இது இல்லாமல் அவங்க மாமியார் வீட்டில் ஜீவா நகர்லேருந்து சொல்லிட்டு அதான் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட அடியாளுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லோரும் சமாதானம் பேசுகிற மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் அடித்து கீழே தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்கள் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் மீட்டு இங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் நாட்றம்பள்ளி எடுத்துகிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கோங்க சார்.
கிட்டத்தட்ட அவங்க அந்த நாற்பது பேர் வந்து அதே ஊருங்களா இல்லை வேற
அதான் சார், வேறு வேறு ஊர், வேறு வேறு ஊர்லேருந்து வந்திருக்காங்க அந்த நாற்பது பேரும்.
வேற வேற ஊர்ல வந்திருக்காங்க.
ஆ ஆ
அதுல யாராச்சும் உங்களால அடையாளம் அடையாளம் சொல்ல முடியுமா?
அதான் வெளியில் இருக்கவங்க தெரியாதுங்க. கூட அசோகன்றவரோட கூட அசோ மச்சான் ஒருத்தன் ஒரு பையன் வந்திருந்தாங்க.
மச்சான் லோகேஷ், அவன் தான் எல்லாத்தையும் ஆள்
அது இல்லாமல் லோகேஷ் அந்த பையன் பேருங்க.
ஜீவாநகர்
தி திவாகர்ன்ற பையன் மெயினாக இது பண்ணுறாங்க. அவங்க அண்ணன் தம்பிங்க எல்லோரும் சேர்ந்து அடிச்சிருக்காங்க.
இப்போ நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா நாட்டப்பள்ளி ஸ்டேஷன்ல?
கவினா.
நாட்றம்பள்ளி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் சார்.
என்ன சொன்னாங்க நாட்டப்பள்ளி ஸ்டேஷன்?
சார் வந்து இங்கே சிஎஸ்ஆர் காப்பி தரதா சொல்லியிருக்காங்க சார். இன்னும் எதுவும் தரலை. ஆ சார், ஆமாம் சார், மேல் நடக்க மேல் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் சார் இது மூலியமாக.
இன்னும் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அவங்க ஓகே ஓகே.
ஆ சார். பேர் வந்துட்டு கம்பி, இரும்பு ராடு, கத்தி இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொலை மிரட்டல் விடுறதுனால கொஞ்சம் உயிருக்கு அச்சமாக தான் இருக்குங்க சார். கொஞ்சம் பயமாகவும் இருக்குங்க சார். உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு காவல்துறையை நான் கேட்டுக்கிறேன் சார் இது மூலியமாக.
நீங்க காவல் காவல் காவல்துறை கிட்ட காவல்துறை கிட்ட என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க இது சம்பந்தமா?
சார், எங்களுக்கு உரிய பாதுகாப்பு தரணும்னு தான் காவல்துறைக்கிட்ட கேட்குறோம் சார் நாங்கள்.
சரி.
ஆ சார். ஆ சார்.